சூரன் வரம் பெற்ற கதை. அசுரேந்திரனது மகள் மாயை அவள் இழந்த தன் குலப்பெருமையை மீளப் பெற விரும்பி தமது குலகுருவாகிய சுக்கிராச்சாரியாரின் அறிவுரைப்படி காசிப முனிவரை கூடி சூரன், சிங்கன், தாரகன் என்னும் புத்திரர்களையும் அசமுகி என்னும் புத்திரியையும் வேறு பல பிள்ளைகளையும் பெற்றெடுத்தார். சூரன், சிங்கன், தாரகன் என்னும் தன் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தொடங்கிய காசிப முனிவர் அவர்களை நோக்கி, தவமதன்றியே ஏதுளதொரு செயல் இயற்றத்தக்கதே என்று கூறி அவர்களை தவம் செய்ய தூண்டினார். இதை கேட்ட தாயாகிய மாயை சிரித்தாள். அவள் முனிவரை நோக்கி, முனிவரே, நீர் சொல்வது சரி. ஆனாலும் முக்தி அடைய விரும்பும் முனிவர்களுக்கே உமது உபதேசம் தகும். எனது பிள்ளைகள் அளவிலா ஆற்றலையும் செல்வத்தையும் புகழையும் அசுரகுலத் தலைமையையும் பெற வேண்டும் என்று கூறினாள். பின்பு தன் மக்களை நோக்கிய மாயை, பிள்ளைகளே, நீங்கள் பெரும் செல்வத்தை பெறுவதற்காக வேள்வி செய்யுங்கள் என்று கூறி அவர்களை ஜாகம் செய்ய அனுப்பினாள். ஜாகம் செய்ய சென்ற சூரபன்மனை சந்தித்த அசுரகுருவாகிய சுக்கிராச்சாரியார் அவனை வாழ்த்தி அனுப்பினார். சூரபன்மன் ஆலவனத்துக்கு சென்று அங்கிருந்து 10,000 ஆண்டு காலம் வீரவேள்வி செய்தார். சிவபெருமான் சூரபன்மனுக்கு காட்சி கொடுத்தார். நாரிபாகமும் இமியா முக்கண்ணும் திருப்புயங்கள் நான்குமாகி முறிமால் விடுமேல் கொண்டம் பெருமான் மேவுதல் முன்னி நோக்கி பாரின் மீமிசை வீழ்ந்து பணிந்தெழுந்து பல முறையும் பரவி போற்றி சூரன் ஆறாத பெருமகில் சிறந்து துணைவருணுந்தொழுது நின்றான். சிவபெருமான் சூரபன்மனுக்கு 1008 அண்டங்களையும் 108 யுக காலம் ஆட்சி புரிய வரமளித்து அவனுக்கு கொடுத்த எல்லா அண்டங்களுக்கும் சென்று வரக்கூடிய இந்திரஜால தேரையும் கொடுத்தருளினார். தனது ஆட்சிக்குட்பட்ட எல்லா அண்டங்களுக்கும் சென்று திரும்பிய சூரபன்மன் வீரமகேந்திரம் என்னும் நகரை அமைத்து அங்கிருந்து அரசியற்றினார். சூரனது ஆட்சியில் சுவர்க்கலோகம் தீக்கிரையாக்கப்பட்டது. இந்திராணியும் இந்திரனும் மறைந்து வாழ்ந்தனர். தேவர்கள் அசுரருக்கு அடிமை செய்து அழுத்தனர். இந்திரனுடைய குமாரனாகிய சஜந்தன் சிறை வைக்கப்பட்டான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தெய்வங்கள் பற்றிய ரகசியங்களையும் அற்புதமான உண்மைகளையும் இந்து சமயம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் அறிந்து கொள்ளணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.